விட்டல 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 பாண்டுரங்கா. 16ஆம் நூற்றாண்டுல மகாராஷ்டிரால பூனேக்கு பக்கத்துல இருக்க தேகோங்கிற கிராமத்துல பிறந்தவர் துக்காராம். இவர் பாண்டுரங்கனோட ஒரு தீவிர பக்தர். இவரோட மனைவி கமலாபாய். இவர் ஒரு மராத்திய கவிஞரும் சமய சீர்திருத்தவாதியும் அவர். சமத்துவம், அன்பு, மனிதநேயம் இது எல்லாத்தையும் மையமாக வச்சு பக்தி பாடல்களை பாடுவார். இவரோட படைப்புகளில் ரொம்ப பிரபலமானது துக்காராம் கீதை. கமலாபாய் தெரிஞ்சவர் ஒருத்தர்கிட்ட சொல்லி துக்காராமுக்கு சோழ கொள்ளைய காவல் காக்கிற வேலையை வாங்கி கொடுத்தாங்க. துக்காராம் காவல் காக்கிறப்போ ஆனந்தமா பஜனை பாடல்களை பாடுவார். பறவைகள் ஆனந்தமா வந்து அத்தனை சோளத்தையும் கொத்திட்டு போயிடும். அது தெரிஞ்ச தோட்டக்காரர் அவரை உடனே வேலையை விட்டு நிறுத்திட்டார். அதுக்கப்புறம் வருமானத்துக்கும் வழி இல்லை. ஒரு நாள் காலையில அன்னைக்கு சாயங்காலம் கோயிலுக்கு போக துக்காராமும் கமலாபாயும் முடிவு பண்ணாங்க. துக்காராமோட பக்தி கீர்த்தனைகளை கேட்குற ஒரு ரசிகர் அவருக்கு அன்பளிப்பா ஒரு புடவை கொடுத்திருந்தார். அதை ஒரு தடவை கட்டியிருந்த கமலாபாய் அதை சாயங்காலம் கோயிலுக்கு கட்டிட்டு போகலாம்னு நினச்சி அதை துவைச்சு வீட்டுக்கு பின்பக்கமாக காய போட்டிருந்தாங்க. துக்காராம் வழக்கம் போல திண்ணையில உட்கார்ந்து பாடிட்டு இருந்தார். நிறைய பேர் உட்கார்ந்து அதை கேட்டுட்டு இருந்தாங்க. அவர் குரலோட இனிமையும் பக்தியோட ஆழமும் கமலாபாயையும் உருக்கத்தான் செய்யும். அப்போ அங்க லட்சணமான ஒரு பொண்ணு ஒரு கிழிஞ்ச புடவையை கட்டிட்டு தள்ளி நின்று பாடல்களை கேட்டுட்டு இருந்தாங்க. பார்த்தாலே தாழ்ந்த ஜாதி பொண்ணுன்னு தெரிஞ்சது. அவங்கள பார்த்த துக்காராம், ஏம்மா அங்க தள்ளி நிற்கிற, இங்கே வந்து உட்காருன்னு அன்போடு சொன்னார். அதை பார்த்த கமலாபாய் அந்த கிழிஞ்ச புடவை கட்டியிருக்க கீழ்ஜாதி பொண்ணை நல்ல சிம்மாசனம் போட்டு உட்கார வையுங்கன்னு எரிச்சலோட நினைச்சபடி வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. தொடர்ந்து பாடினார் துக்காராம். அதை கேட்டவங்க எல்லாரும் உருகி போனாங்க. ஜாதி வித்தியாசம் எல்லாம் கிருஷ்ணர்கிட்ட கிடையாது. எல்லாரும் கிருஷ்ண பக்தி செஞ்சு வைகுண்டம் போற வழியை பாருங்கன்னு பாடி அன்னைக்கு பாடல்களை முடிச்சிட்டார். ஒவ்வொருத்தரா சொல்லிட்டு கிளம்பினாங்க. அந்த கீழ்ஜாதி பொண்ணு மட்டும் அமைதியா உட்கார்ந்துருந்தாங்க. ஏம்மா நீ புறப்படலையான்னு அவங்கள பார்த்து துக்காராம் கேட்டார். அதுக்கு அவங்க, எல்லாரும் போகட்டும் சாமி, நான் கடைசியாக போகிறேன். முன்னாடி போனால் பின்னாடி வர்றவங்க என் கிழிஞ்ச சேலையை பார்த்து ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்ட துக்காராம், உன்கிட்ட வேற புடவை இல்லையான்னு கேட்டார். நிறைய புடவை இருந்தது சாமி, ஆனால் யாரோ ஒரு பொண்ணு தன் மானத்தை காப்பாற்றணும்னு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டிருக்கா. என் வீட்டுக்காரர் தர்ம பிரபு, என் புடவைகள் எல்லாத்தையும் வாரி வழங்கிட்டார். எனக்கு மிஞ்சினது இந்த கிழிசல் புடவை மட்டும்தான். அவர் சின்ன வயசுல விளையாட்டா புடவை திருடுவாராம். பொம்பளைங்க குளிக்கிற இடங்கள்ல புடவையை திருடி வச்சுட்டு அவங்க கெஞ்சினாதான் தருவாராம். அப்படி மனசு நோக வச்சார்ல, அதனால அவர் பெண்டாட்டிக்கு கிழிசல் சேலைதான்னு விதி இருக்கு போலன்னு கவலையோட சொன்னாங்க. இதை கேட்ட துக்காராம் வேகமா கொல்லப்புறத்துக்கு போனார். கமலாபாய் காய போட்டிருந்த சேலைய கொடியிலிருந்து எடுத்தார். வாசலுக்கு வந்தார். அம்மா, இனி இந்த சேலையை கட்டிக்கோங்க, இதுல கிழிசல் இருக்காது. பெண்கள் கிழிசல் சேலையை உடுத்தக்கூடாதுன்னு சேலையை அவங்க கையில கொடுத்தார். அவரையே கனிவோட பார்த்துட்டு இருந்தவங்க, ஐயா, நீங்க எனக்கு புடவை கொடுத்ததை பத்தி உங்க மனைவி கோவிச்சுக்க மாட்டாங்களான்னு கேட்டாங்க. கொஞ்ச நேரம் கோவமா இருப்பா, அப்புறம் சமாதானம் ஆயிடுவா. அவகிட்ட இன்னொரு ஒரு கிழியாத சேலை இருக்கு, அதனால நீங்க எதுவும் யோசிக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு தான் இந்த சேலை அவசியம் தேவைன்னு சொன்னார். துக்காராம் பதிலை கேட்டு சிரிச்சபடியே அவங்க புடவையோட கிளம்பினாங்க. எதுவுமே நடக்காத மாதிரி துக்காராம் வந்து உட்கார்ந்துக்கிட்டார். சாயங்காலம் ஆச்சு. கோயிலுக்கு போக கமலாபாய் தயாரானாங்க. காய போட்டிருந்த புடவையை எடுக்க பின்பக்கம் போனாங்க. அங்க புடவை இல்லை. கோவமா துக்காராம் கிட்ட வந்தாங்க. புடவை எங்கேன்னு கேட்டாங்க. கிழிஞ்ச புடவையோட ஒரு பொண்ணு பாட்டு கேட்க வந்தாங்க. அவங்க கிட்ட அந்த புடவையை கொடுத்துட்டேன். உன்கிட்ட தான் கிழியாத இன்னொரு புடவை இருக்கேன்னு குழந்த மாதிரி பேசுகிற துக்காராம பார்த்து சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல கமலாபாய்க்கு. சோத்துக்கே திண்டாட்டம், ஆனால் இவரோ வள்ளல், ஒரு சோள கொள்ளையை கூட காவல் காக்க தெரியாத மனுஷன்னு நினச்சி கண்ணீரை தொடச்சிக்கிட்டாங்க. வீட்டை பூட்டிட்டு துக்காராமோட கோயிலுக்கு கிளம்பினாங்க. அழாத கமலா, நமக்கு என்ன தேவையோ அதை கிருஷ்ணர் கொடுப்பார்னு துக்காராம் அவங்கள சமாதானம் பண்ண முயற்சி பண்ணினார். ஆனால் அதை கேட்ட கமலாபாய் எதுவுமே பேசல. பெருமூச்சோட கோயிலுக்கு நடந்தாங்க. ரெண்டு பேரும் கர்ப்ப கிரகத்துக்கு போனாங்க. ஏன் இவரை இப்படி படைச்சேன்னு கண்மூடி கண்ணீர் வழியே நின்னாங்க கமலாபாய். இடுப்புல கை வச்சு நின்றுட்டு இருந்த பாண்டுரங்கனும் ருக்மிணியும் சிரிச்சுக்கிட்டாங்க. கமலாபாய் கண்ணு திறந்து ருக்மிணி சிலையை பார்த்தாங்க. அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டது. ருக்மிணி கட்டியிருந்தது கமலாபாய் கொடியில காய போட்டிருந்த அதே சேலை. கண்ணை கசக்கிட்டு திரும்ப திரும்ப பார்த்தாங்க. சந்தேகமே இல்லை, அதே சேலை தான் அது. அப்படின்னா கீழ்ஜாதி பொண்ணா வந்தது தாயார் ருக்மிணியா? தேவி, என்ன மன்னிச்சுடு, என் கணவர் மகிமை தெரியாம ஏதேதோ பேசிட்டேன். வறுமை என்ன அப்படியெல்லாம் பேச வச்சிருச்சு. அம்மா, கீழ்ஜாதி பெண்கள் உள்பட எல்லா பெண்களுமே உன் வடிவம்னு அவர் சொல்லுவார். இன்னைக்கு தான் அது புரிஞ்சுதுன்னு ஆனந்த கண்ணீர் வடிய கும்பிட்டாங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்கு திரும்பினாங்க. வீட்டு வாசல்ல ஒரு மாட்டு வண்டி நின்னது. அதுல இருந்து இறங்கின ஒருத்தர் இவங்களை கும்பிட்டார். கமலாபாயை பார்த்து, என்ன மறந்துட்டீங்களா? நான் தான் என் சோழ கொள்ளைய காவல் காக்கிற வேலையை இவருக்கு கொடுத்தேன். வேலையை சரியா செய்யலைன்னு இவரை நிறுத்திட்டேன். ஆனா என்ன ஆச்சரியம், என் சோழ கொள்ளையில முன்ன எப்பவும் இல்லாம இப்போ 10 மடங்கு அதிகம் விளைஞ்சிருக்கு. இவர் சாதாரண ஆள் இல்லைம்மா. அதுக்காக தான் அரிசி, பருப்பு, மற்ற தானியங்கள், கொஞ்சம் தங்க காசுகளை காணிக்கையாக கொடுக்க வந்தேன்னு சொன்னார். கமலாபாய் திகைச்சு போயிட்டாங்க. கமலா, நம்ம கொடுத்த சேலையை கட்டிக்கிட்ட ருக்மிணியை கட்டிக்கிட்ட அந்த கிருஷ்ணன் அதுக்கு பதிலாக என்னெல்லாம் அனுப்பிச்சிருக்கார் பார்த்தியான்னு துக்காராம் சிரிச்சார். கமலாபாயும் ஆனந்தத்தில் சிரிச்சாங்க.
தன்னோட 48வது வயசுல ஒரு மரத்தடியில் நின்றுட்டு இருந்த துக்காராம் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தப்பவே நான் போயிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு விஷ்ணு அனுப்பின விமானத்துல பூத உடலோட வைகுண்டம் கிளம்பினார். விட்டல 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 பாண்டுரங்கா.